அது இல்லாம ஒரு நாலஞ்சு குருப்பு உள்ள வந்தாங்க வந்தோடனே வந்து எல்லாம் டோட்டலா தலைகீழ மாறிடுச்சிங்க சார் என்ன பண்ணாங்க கரண்ட் கட்டாயிருச்சிங்க சார்

போனது ஒரு ரோட்டு இவங்க போனது ஒரு ரோட்டு கோயம்பு ரோட் நடந்தது இது கோயம்புத்தூர் ரோட் எந்த ரூட்ல போதுன்னு கோயம்புத்தூர் ரோட்ல அத்தனை ஆனா ஆம்புலன்ஸ்ல இங்கிட்ட இருந்து வந்து ஆம்புலன்ஸ்ல ஒருத்தவங்க கூட கிடையாது எல்லாமே பசங்க ஹெல்ப் பண்ணி அவங்க ஆம்புலன்ஸ் வச்சு பத்து பேத்துக்கு பத்து ஆம்புலன்ஸ் மாதிரி அவங்க தான் கொண்டு வந்தாங்க பத்து பேர்ல வெறும் ஆம்புலன்ஸ் தான் போச்சு அது பசங்க ஆட் கூட அடிச்சாங்க

அதுக்கப்புறம்தான் எல்லாமே தலைகளும் தலைகளும் மாறிடுச்சு சார் அதனால வந்து அந்த சார் சார் என்ன பண்ணாருன்னா அவருக்கிட்டே என்ன பண்ணதுன்னு தெரியல மக்களை பாக்காதான் எதை பாக்குது என்ன சரியா கூட பேசல உடனே கிளம்பி போயிட்டாரு